மேடம் நீங்க எதிரும் இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டா வந்து இந்த ஒவ்வொரு பூக்களை பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளவு பேசப்படுது அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்க எவ்வளவு பேர் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம் எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜா வந்து உங்களுக்கு சொல்லிருப்போங்க நம்ம எனக்கும் ஒரு சில கச்சேரிகள்ல போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க அவங்களுக்கும் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாம்ங்கிற ஒரு முடிவு முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க ரெண்டு மூணு பேர் நிறைய இல்லை ரெண்டு மூணு பேர் ஸோ ரொம்ப சந்தோஷம்தான் அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை பா விஜய் சார் எழுதினது பரத்வாஜ் சார் இசையமைத்தது நான் பா என்னோட குரல் கொடுத்தேன் அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன் ஆனால் அது நிறைய பேரோட மனசுல போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம் ரெக்கார்டிங்ல வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க அதுல ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்ன மறுபடியும் பாட வச்சாங்க அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்த என்னோட சேர்ந்து நாலு சிங்கர்ஸ் இருக்காங்க மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு பிரகாஷ் இருக்காரு திஷா பிரகாஷ்னு சொல்லி இப்போ ரீசெண்டா புது பாடகி ரொம்ப அருமையா பாடம் அவங்களும் கலந்துக்கிறாங்க ஊட்டா ரேவத்தின்னு ஒரு சிங்கர் அவங்க பாடுவாங்க அதை அதோட வயலினு வாசிப்பாங்க நாங்க பேர் பேரு சேர்ந்துதா பண்ண போறோம் மூணு மணி நேரம் எல்லாம் பட முடியாது இருபதாயிரம் பாட்டுல இருந்து இந்த இருபத்தி ஆறு இருபத்தி பாட்டை நீங்க செலக்ட் பண்றீங்களா இவங்க எல்லாம் செலக்ட் பண்றாங்களா இல்ல ரசிகர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்களா நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக உட்காந்து தான் செலக்ட் பண்ண போகிறோம் பாப்புலரான சாங்ஸ் ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லோருக்கும் அவங்கவுங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம் எங்களுக்கு இருபதாயிரம் பாட்டும் பிடிக்கும்

ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டு இருக்கேன் மேடம் லைக் கான்சர்ட்டில் நம்ம ஏன் சாரும் இளையராஜ சாரும் வருவாங்களா இன்வைட் பண்ணிருக்கீங்களா கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம் அவங்க அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாட்னாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார் அவர் ஏதாவது சொன்னாருன்னா அவங்களோட பதில் என்ன இந்த இருபத்தி எட்டு சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலயும் அனுமதி வாங்கி தான் பண்ணிருக்கு சோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஓபனிங்ல வந்து அந்த டிராயிங் ஒன்று காமிச்சீங்க அந்த டிராயிங் வந்து இப்போதான் வந்து சொல்லிட்டு அனுமதி வாங்கியிருக்கீங்க உங்களோட டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும் டிராயிங்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க இங்கேருந்து தான் ஓப்பனிங் ஆச்சுன்றீங்க சென்ட்ரல்ல இருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு எந்த பாஸ்ட் பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னது ஃபர்ஸ்ட் சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளராஜா சார் அழைச்சதே பூவை பூச்சிடுவா படத்துக்காக அதோடு மலையாளம் வேர்ஷன் நோக்குத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி மூவில் சார் டைரக்ட் பண்ண மூவி அதுல வந்து நான் பாடியிருந்தேன் நதியா மொய்து அவங்களும் இன்ட்ரொடக்ஷன் நானும் அப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்துல கூட அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது சரி இந்த வாய்ஸே யூஸ் பண்ணிக்கலாம் சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார் பாசல் சார் தான் எனக்கு சொன்னார் நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்கள் அவரை செக் பண்ண முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லை அப்படி தான் ராஜா சார்கிட்ட தாசன்னாவோட மேனேஜராக இருந்தேன் குஞ்சுண்ணின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிற ராஜா சார்கிட்ட அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள் ஆனால் புகைப்பூச்சுறவாக்கு முன்னாடி நீதான அந்த படத்தில் பூஜைக்கு ஏற்ற புயல்ங்கிற பாடல் பாட வச்சாரு இன்னொன்னு நீங்க இளையராஜா சார் பாட்டு தான் அதிகமாக வந்து பாடினது நிறைய பேர் ரசிச்சது ஸோ ஆனால் இளையராஜா சார் வந்து இங்கே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் இப்ப நடிக்கிறார் அவர் வந்து அவன் இவன் சொல்லி இருக்காரு ஒரு நிமிஷம் பல பல இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்ப இவர் கிட்ட நம்ம வெற்றி சொன்னாரு இவ்வளவு வருஷம் ஜேர்னில ஏன் கச்சேரி பண்ணல இருந்தாங்க அந்த சின்ன சின்ன கச்சேரி பண்ணும்போது இவ்வளவு மீடியா முன்னாடியும் இவ்வளவு ஆட்கள் முன்னாடியும் பண்ண வேண்டியது டைம் பண்ணும்போது இந்த கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லாது தனியா அவங்க ரூம்ல இருக்கும் போதோ இது கேட்டுக்கலாம் கரெக்டுமா அது இந்த கான்செப்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி இது வந்து இவங்க இல்ல இந்த கேள்வி நீங்க வேற யாரு தேவை கூட கேக்கலாம் ஆனா கேள்வி கேட்க கேட்கக்கூடிய இடம் இது இல்ல அதனால தவிர்த்துருங்க நன்றி வணக்கம் எங்களின் வரப்பேற்று வந்து அனைவருக்கும் நன்றி வணக்கம் சார் மேடம் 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 இப்ப நீங்க இருபதாயிரம் சாங்ஸ் பாடி இருக்கீங்க ஆனா அந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் அது ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணிருப்பீங்க என்னை விட அந்த வேற யாரோ பெரிய ஆர்டிஸ்டோ சம்மிங் பாடி இருப்பாங்க அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு மிஸ் பண்ண மிஸ் ஆன சாங்ஸ் இருக்கு அதனால என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் இருக்கலாம் ஏ ஆர் ரமன் ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊர்ல இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆயிடும் அதாவது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது இல்ல அது வேற யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும் அது என்னப்பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு ஏ ஆர் ரமன் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் டிராவல் பண்ற டைம்ல வேற ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு எனக்கு டான் இந்த உருவத்துல டான்ஸ் பண்ணா எப்படி இருக்கும் வாழ்த்துக்கள் முதல்ல இந்த இருபத்தி சாங்ல நீங்க பாடுனது மட்டும்தானா இல்ல மத்த சிங்கர்ஸ் பாடுனது இருக்க போதா நான் பாடின சாங்ஸ் தான் இருக்கும் நான்

ஐயோ நிறைய இப்போ அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க அஃப்கோர்ஸ் ஸ்ரேயா கௌஷல் ஸ்வேதா சின்மயி சொல்லிட்டே போல நிறைய இருக்காங்க ரொம்ப டேலண்டடா இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்கா ஒவ்வொரு பாடல் கேட்கும் போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ ரொம்ப அழகா பாடுறாங்களே அப்படின்னு தோணும் ஒன்று ரெண்டு பேர் எடுத்து சொல்றது கஷ்டம் தான் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் பிடிச்சதுங்க உங்க சாங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு அவர் பாடின இன்னும் நினைவு ஊற்றுற மாதிரி அதே போல சின்ன கோயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்ணிருக்கேன் அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா நீங்கள் கேட்டிங்களா இல்ல இல்லை வைரமுத்து சார் தானே எழுதினாரு அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க அந்த பாட்டை தான் முதல்ல வெளியில வந்தது அதனால தான் என்ன சின்ன கோயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு நிமிஷம் பாலாஜி ஒரு நிமிஷம் மைக்ல பேசுங்க வணக்கம் வாழ்த்துக்கள் நீங்க நிறைய லாங்குவேஜ் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி அசாமி ஒரியா குஜராத்தி மிஸ் பண்ண லாங்குவேஜ் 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 அது நீங்க இந்த மட்டும் பாடாம விட்டுட்டோம் ஏன்னா இந்தியன் எல்லாமே பாடல்கிறேன் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும் அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளவு உணர்ந்து பாடுவீங்க என்ன பாடுவீங்க நான் இப்ப எனக்கு தமிழை எழுத படிக்க தெரியும் தெலுங்கும் நான் எழுதி படிப்பேன் ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில ரொம்ப மஸ்டா ஹிந்தி கத்துக்கணும் எல்லாரும் அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும் பேசதான் வராது என்னென்னு அந்த பழக்கம் இல்லாததுனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்துல தான் எழுதுறேன் எனக்கு இன்னும் மோர் ஈஸியர் அதனால ஒரு பைனல் கொஸ்டின் நீங்க பாட ஆரம்பிக்கும் போது ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா ரித்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகாக வரும் பட் இப்போ நீங்க வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம்ல நீங்க தனியா பாடுறீங்க வயலின் தனியா எடுக்கிறாங்க கிட்டார் தனியாக எடுக்கிறாங்க ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா தனியாக எடுக்கிறாங்க அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா அப்ப பாடும்போது இருந்த அந்த கண்டிப்பா அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நானு அது வந்து அப்பாலும் ஒரு குடும்பமா எல்லாரும் எல்லாரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மிசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடைச்சிட்டு இருந்தது நான் சின்ன பொண்ணா பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ் அந்த மாதிரி மிருதம் வாசிக்கிறவங்க மிருத சீனா குட்டி சார் அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைம்ல எல்லாம் ஏதாவது அப்ப எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் அங்கே கிடைச்சிட்டு இருந்தது முதல்ல ரெக்கார்டிங் லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமா இருந்த எல்லாரும் இப்ப பிரிஞ்சு போன மாதிரி இப்ப யார் யாரு இருக்காங்க யாராவது உயிரோடு இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆயிப்போச்சு இப்ப அதுலயே ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடம் எனக்கு உண்டு ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமா இருந்த அந்த ஒரு ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப எல்லாரும் தனித்தனியா ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்றாங்க கூட யாரு மேல் சிங்கர்னு கேட்டா கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணலை இனிமேதான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க சோ எல்லாமே எப்படி ஒரு தனிமையிலே ஆகி போச்சு ஃபைனா ஜானகி அம்மா பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க சீ நிறைய பாடல் பாடி இருப்பீங்க ஃபெமில டுயட்லாம் ஜானகி அம்மா கூட நிறைய சேர்ந்து பாடல ரெண்டு மூணு சாங்ஸ் மேபி ஒரு அஞ்சு ஆறு சாங்ஸ் அம்மா கூட சேர்ந்து பாடி இருப்பேன் என்ன என்னோட வாழ்க்கையில என்னோட கேரியர்ல அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கு நான் பிறந்ததுல இருந்து கேட்டு வளர்ந்தது சுஷில் அம்மா ஜானகி அம்மா வாணி அம்மா ஜம்னா ராணி அம்மா ஜிக்கி அம்மா அவங்களோட பாடல்கள் கேட்டுதான் வளர்ந்தேன் ஆனா ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன் ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பயும் மனைச்சிப்பாங்க ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாது அந்த விஷயம் எல்லாம் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களே பெசஞ்சு அவங்க கையால ஊட்டி விடுவாங்க ஸோ அதெல்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காது என்னோட பெத்த தாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜானகி அம்மா தான் கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான இல்லை அவங்களுக்கு எப்போவுமே என்னோட மானசீக குருவா என்னோட மனசுல ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு ரொம்ப நன்றி ரெண்டு வரிகள் எங்கே எனது கவிதை உங்க குரலை கேட்டா சந்தோஷம் நன்றி எனது கவிதை കവിത എങ്കേത് കവിത കനവിലേ എഴുതി മടിത്ത കവിത വിരുന്ന വിട്ടതോ അമ്മ വിടിയവിട്ടതോ കവിത நீங்களே அழகா இருக்கீங்க ஏதாவது டிவி சீரியல்ல தமிழ் மலையாள தெலுங்கு ஒன்று நடிக்க கூப்பிட்டு இருக்காங்களா அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் மியூசிக் டைரக்டர் ஆகல மியூசிக் டைரக்ஷன் அல்ல அதுக்கு ஒரு தனி திறமை வேணும் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு தக அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டாக ஒரு மியூசிக் கிரியேட் பண்றதுக்கு ஒரு தனி ஒரு தனிமை ஒரு என்ன அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும் அந்த அளவுக்கு சேலண்ட் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சின்ன சின்னதாக ஒரு ஸ்லோகம் கொடுத்தா ஒரு ராகம் பேஸ் பண்ணி எல்லாம் சும்மா பாடலாம் அது எனக்கு பிரச்சனை இல்லை பட் ஒரு சுச்சுவேஷனுக்கு மியூசிக் க்ரியேட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ஒன்றும் அது ஒன்று இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க ஆ நடிப்பு நடிப்புக்கு ஒரு கேட்டாங்க ரெண்டு படத்துக்கு மதர் கேரக்டருக்கு வர முடியுமான்னு எனக்கு அந்த ஒரு ஆக்டிங் ஃபீல்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு அம் கம்ஃபர்டபுளாக இல்லை இதே போதும் இப்படி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் கஷ்டப்பட்டு பாடி வராத படங்கள் நிறைய இருக்கு வந்திருக்காங்க அப்படி இருக்கு என்ன சொல்ல முடியாது அந்த மாதிரி வந்து நினச்ச அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக போகாத படங்கள் இருக்கு எதுன்னு இப்போ நீங்க கேட்ட டக்குன்னு எனக்கு சொல்ல முடியலை பட் இருக்கு அந்த மாதிரி நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டது எங்கேயுமே எட்டாம போன சாங்ஸ் கூட வந்திருக்கு நிறையா கஷ்டப்படுறது எல்லா பாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம எஃபர்ட் போட்டு தான் பாடப்போறோம் எதுவுமே ஈஸியாக பண்ணி இது கிடையாது எல்லாத்துக்கும் அதோட ஒரு நம்ம எஃபர்ட் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் வந்து லாங்குவேஜ் எனக்கு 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 புது புது ட்ரை ட்ரை பண்றது பண்றது லேர்ன் ரொம்ப தெரியாத பாடும்போது இப்ப தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியா இருக்காது கண்டிப்பா ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேக்கணும் அதை அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும் அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ் சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நானே பெனான்சியேஷன் சரியாக வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும் இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும் மேடம் அதாவது இதுதான் இது படம் இருட்டில் இருக்கீங்க தெரியல மேடம் அதாவது படங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வாசிக்கிற வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா வந்து மியூசிக் வந்து லிரிக்ஸை ஓவர் ரூல் பண்ணாமல் இருந்துச்சு அங்கே வந்து இந்த சிங்கர்ஸ்க்கான ரெக்கக்னிஷன் எல்லாமே இருந்துச்சு ஒன்ஸ் இட் பிகேம் டிஜிட்டலைசேஷன் ஆனதுக்கு அப்புறமா அந்த முக்கியத்துவம் இல்லாம போயிடுச்சு அதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம் பழைய காலத்துல எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்ல கிளியரா இருந்தது இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கொஞ்சம் அதிகமா வரும்போதுதான் அப்படி வார்த்தை தெளி பளிச்சுன்னு தெரியாம கொஞ்சம் அப்படி போறது அதனாலதான் நினைக்கிறேன் இல்ல அதுதான் மேடம் அது வந்து ஒரு பாதிப்பா இருக்காதா அது எதாவது வழிமுறை இருக்காதுதான் பண்றதுக்கு நீங்க அதுதான் வாய்ஸ் மெயின் வச்சுட்டு கொஞ்சம் பேக்ல இருக்கிற மாதிரி வைக்க சொல்லுவோம் ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்கு அவரோடு காதில் மிக்சிங் பண்றவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும் அவங்களுக்கு அதை எப்படி கேக்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் மிக்ஸ் வெளியில வரும் நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்சிங்ல எல்லாம் நாங்க போய் உட்காரது இல்லை எங்களுக்கு தெரியாத பாட்டு வெளியில வரும்போது தான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும்